ருத்ரா.
சரி, கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவங்கவுங்க மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி என்கிட்ட கொடுங்க. ம்.
எதுக்கு மேடம்?
உங்க யார் மேலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை. எப்ப என்ன வேணாலும் நடக்கலாம், அதுக்காக தான் கேக்குறேன். கொடுங்க. அவனை வண்டியில ஏத்தியா?
போங்க.
This number is currently switched off. Please try again later.
என்னங்க, என்னாச்சு?
கதிர், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
நீங்க இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
This number is currently switched off. Please try again later.
இல்ல, திரும்பவும் அப்படிதான் வருது. ஐயோ, இப்போ எப்படியாவது சந்துரு சார் கிட்ட பேசி ஆகணுமே. இப்ப என்ன பண்றது? கோர்ட்டுக்கு போறதுக்கு வேற டைம் ஆயிடுச்சு.
சரி, அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சார் இருக்காரான்னு கேளுங்க.
ஆ, correct.
Hello, police station.
Hello, SI Chandru sir இருக்காரா?
நீங்க யாரு?
நான் அவரோட ரிலேட்டிவ் தான். அவருக்கு ஃபோன் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அதான் ஸ்டேஷன் வரைக்கும் ஃபோன் பண்ணேன்.
அதுவா மேடம், அவங்களாம் இப்பதான் கோர்ட்ல ஒரு அக்யூஸ்ட ப்ரொடியூஸ் பண்றதுக்காக கிளம்பி போனாங்க மேடம்.
யாரு? வைரவேலுவையா?
ஆமா மேடம், அவனதான்.
ஓ சார், எப்போ கூட்டிட்டு போனாங்க?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இன்ஸ்பெக்டர் மேடம் எல்லார் போனையும் வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க மேடம். கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ற வரைக்கும் யாரும் போனை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது முக்கியமான விஷயத்தை பேசணும்னா இன்ஸ்பெக்டர் மேடத்தை கூப்பிடுங்க மேடம். அவங்க நம்பர் வேணுமா?
இல்ல இல்ல சார், என்கிட்ட இருக்கு, நானே பேசிக்கிறேன்.
ஓகே.
அந்த ரூபவதி பக்கவா பிளான் பண்ணி எல்லாரோட போனையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. ஐயோ, இப்ப நான் எப்படி போய் அதை தடுத்து நிறுத்தி வேலுவை காப்பாத்துவேன்?
ரஞ்சனி, கோவத்திலையும் அவசரத்துலையும் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருங்க. தயவு செஞ்சு ரஞ்சனியா யோசிக்காம ருத்ராவா யோசிங்க.
கதிர், கொஞ்சம் வேகமா போங்க. அந்த ரூபவதி என் மேல இருக்க கோவத்துல வேலுவை ஏதாவது பண்ணிட போறா.
பயப்படாதீங்க, பிடிச்சிடலாம்.
இவ எதுக்கு இப்ப கன்னை லோட் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை வேற ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காளா?
எல்லாரும் இறங்குங்க.
மேடம், இங்க எதுக்கு இப்ப இறங்க சொன்னீங்க?
எல்லாம் காரணமாதான்.
எங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
டேய் ரஞ்சினிடா, டேய் மாட்டிக்க போறேன்டா, வண்டி ஏட்றா, வண்டி ஏட்றா, சீக்கிரம்.
ஏய் இறங்கடா, என்னடா இறங்கு ஃபர்ஸ்ட். இறங்க கண்ணாடியா, இறங்கடா. ஏண்டா கண்ணை எங்கடா வெஸ்ட் ஓட்டிக்கிட்டு வர? இப்படிதான் எடுத்துட்டு வந்து மோதுவியா? ஏய், இல்ல வேண்டே வந்து இடிச்சுட்டு டிராமா போடுறீங்களா? ஆ சொல்றா, யாரா உங்களை இப்படி பண்ண சொன்னது? ஆ
சார், தெரியாம வந்து மோதிட்டோம், விடுங்க சார்.
கதிர், ஒரு நிமிஷம் இருங்க. அவரை திட்டாதீங்க. அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்காங்க. உன் பேரு விஸ்வா தானே?
ஆ. டேய்
ஏய் வா, இறங்குடா.
எங்க மேடம் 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 மேடம், உண்மையா தெரியாம தான் இடிச்சிட்டோம்.
மேடம் மேடம், ஏதோ தெரியாம அடிச்சிட்டேன் மேடம், விடுங்க மேடம்.
இது எங்க வாங்கின?
போன வருஷம் வெக்கேஷன் போனப்ப வாங்கினது.
எத்தனை வாங்கின?
2 வாங்கணும், எனக்கு ஒன்று, குணாக்கு ஒன்று.
உன்னோட பிரேஸ்லெட் எங்கடா?
அது
பிரேஸ்லெட் எங்கன்னு கேட்டேன்.
தெரியல, அது தொலைஞ்சிருச்சு.
அது எங்க இருக்குன்னு நான் சொல்றேன். அது குரு வீட்ல இருந்துச்சு. பொறுக்கி சொல்றா, குரு என்ன பண்ண சொல்றாங்கிற. ஏய் சொல்றா, சொல்றா,
மேடம் சொல்லிடுறேன் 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 சொல்லிடுறேன்.
சொல்லு.
அன்னைக்கு நான் தான் குருவை கொலை பண்ணேன். உன்னை பழி வாங்க தான் இதெல்லாம் நான் பண்ணேன்.
டேய், உன் அம்மாக்கு ஃபோன் பண்ணு. உடனே உன் அம்மாக்கு ஃபோன் பண்ணுன்னு. இப்ப ஃபோன் பண்ணி வேலுவை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு. சொல்லு.
மேடம் வேண்டாம் மேடம்.
குணா, இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? என்னடா,
அம்மா, வைர வேலை விட்டுருங்கம்மா, அவனை ஒன்றும் பண்ணிடாதீங்க.
எங்கடா இருக்க?
என்கிட்டதான் பத்திரமா இருக்கான்.
இத பாரு ரஞ்சினி, அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அவனை விட்டுடு.
மேடம், உங்க தருதல புள்ள எல்லா உண்மையும் சொல்லிட்டான். உங்க குடுமி இப்ப என்னோட கையில. இங்க பாருங்க, உங்க வேலுவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, இங்கேயே உங்க பையனோட கழுத்தை திருவி போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏய் வேணாம் வேணாம், என் பையனை விட்டுடு. நான் வேலு ஒன்னும் பண்ணல, எதுவும் பண்ண மாட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும். அடுத்து என்ன பண்ணணும்னு அடுத்த கால்ல சொல்றேன்.
ஏய்
எங்க இவனை உடனே நம்ம போலீஸ்ட்ட ஒப்படைச்சிடலாங்க.
இல்ல கதிர், முதல்ல லாயர் கணேசன் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயா, இந்த குணா தான் அந்த கொலையை பண்ணியிருக்கான். அதுக்கான ஆதாரம் இந்த பிரேஸ்லெட். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்குங்க ஐயா.
அநியாயமா ஒரு மாற்றுத்திறனாளியை கொலை பண்ணிட்டு அந்த பழிய ஒரு அப்பாவி மேல போட்டு தண்டனை வாங்கி கொடுக்க பாக்குறீங்க. சட்டம் உங்களை எல்லாம் சும்மா விடாது. உங்களால ஒரு நிரபராதிக்கு தண்டனை கொடுத்திருந்தா அது சட்டத்துக்கு எவ்வளவு பெரிய களங்கம் வந்திருக்கும் தெரியுமா? நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கல. இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குணாவை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு உத்தரவிடுகிறேன். ஆய்வாளர் ரூபவதியை தற்காலிக பணிநீக்கம் செய்ய காவல்துறைக்கு பரிந்துரை செய்கிறேன். குருவின் கொலை வழக்கில் தவறான வாக்குமூலம் கொடுத்த வைரவேலுவை கண்டிக்கிறேன். இருந்தாலும் அவர் இதை நல்ல நோக்கத்துடன் தான் செய்திருக்கிறார். எனவே அவரை மன்னித்து விடுதலை செய்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா,
ரஞ்சனி, உங்க முயற்சிக்கு என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
Okay.
வாங்க சார், வாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
தப்பு பண்ணிட்ட ரஞ்சினி, பெரிய தப்பு பண்ணிட்ட.
தப்பு பண்ணது நான் இல்ல மேடம், நீங்க தான். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த தண்டனை.
எழுதி வச்சுக்கோ. இனிமே உன் கண்ணுல விழுந்த மண்ணா நான் உன்னை உறுத்திக்கிட்டே இருப்பேன்.
உங்களை மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். கிளம்புங்க.
வாங்க மேடம்.
வேலு.
மேடம், உங்க எல்லாருக்கும் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. லாயர் ஐயா, உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றியை எனக்கு சொல்லாதப்பா, எல்லாத்தையும் செஞ்சது ரஞ்சினி. ரஞ்சினிக்கு சொல்லு.
மேடம், நம்ம வீட்டுக்கு போலாமா? எனக்கு அம்மாவையும் அணுவையும் பார்க்கணும் போலவே இருக்கு.
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல்லையா? ஏன் சார், அம்மாவுக்கு என்னாச்சு?
பதட்டப்படாத. நீ ஜெயிலில் இருந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஐயோ மேடம்,
அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நீ ஃப்ரீ.
ஒன்றும் இல்லை,
போலாம் வேலு,
ஒன்றும் ஆகலை, நீ வா முதல்ல.
மேடம், அம்மா மேடம்.
நீங்க போங்க.
அழைச்சிட்டு போமா.
வாங்க சார், போங்க வேலு.
உங்க அம்மாவை தான் பார்க்க போறோம், வா.
சொதப்பல் சொதப்பல் சொதப்பல், எல்லாமே சொதப்பல். அந்த ரூபவதியை நம்பி இறங்குனதுக்கு எல்லாத்தையும் சொதப்பிட்டு போயிட்டா. என்னமோ அன்னைக்கு அந்த ருத்ராவை நீங்க விட்டாலும் நான் விட மாட்டேன்னு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு போனா, இப்போ அழகா அந்த ருத்ரா கிட்டயே மாட்டிக்கிட்டு ஜெயில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கா. இனிமே அந்த ருத்ரா சும்மா இருக்க மாட்டா, இன்னும் டீட்டெயிலா நோண்ட ஆரம்பிப்பா. போன ஜென்மத்துல பெருச்சாலியா பிறந்திருப்பா போல, எல்லாத்தையும் தோண்டி தோண்டி கிளறிக்கிட்டே இருப்பா பாருங்க.
வந்தனா, இப்ப எதுக்கு நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? நாம மாற்ற அளவுக்கு அவங்க கையில எந்த எவிடன்ஸும் இல்ல. இங்க பாரு, அமுதாவை கூட ஊருக்கு அனுப்பி வச்சாச்சுல்ல. ரஞ்சனிக்கு அமுதா மேல சந்தேகமே இல்ல. எல்லாமே அந்த ரூபவதி தான் பண்ணிருக்கான்னு இப்ப ப்ரூவ் வேற பண்ணிருக்காளே. அப்புறம் நாம எதுக்கு டென்ஷன் ஆகணும்?
என்னங்க பேசுறீங்க? ருத்ரா யாரு எப்படிப்பட்டவன்னு மறந்துட்டீங்களா? அவ இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிருக்கா, அதனால நாம என்னெல்லாம் அனுபவிச்சோங்கிறத மறந்துட்டீங்களா? இதெல்லாம் ரூபவதி பண்ணிருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி நாம இருக்கோங்கிறத தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ நம்மள சும்மாவே விட மாட்டா. அவ நம்மள நெருங்கி வரத்துக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்.
விக்ரம்,
விக்ரம்,
விக்ரம் என்னாச்சு? எதுக்கு இப்படி சிரிக்கிற?
விக்ரம்,
விக்ரம்,
இல்ல, அவளுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்னு சொன்னீங்களே, அதான் அத கேட்டுதான் சிரிப்பு வந்துருச்சு. அந்த ருத்ராவை பத்தி உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சதை விட எனக்கு நல்லாவே தெரியும். அவளெல்லாம் அவ்வளோ அசால்ட்டாலாம் நினைச்சுக்க கூடாதுமா. நான் கூட அவளை பின்னாடி இருந்துதான் பழி வாங்கணும்னு இவ்வளோ நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆஹா, அவளெல்லாம் அப்படி பண்ணக்கூடாதுமா. நேருக்கு நேர் அவ கண்ணு முன்னாடி நான் தான் உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம்னு அவ கண்ணு முன்னாடி நின்னு சொல்லி பழி வாங்கணும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். என்னால ஈஸியா அவளை எதுவும் பண்ண முடியாதுதான். ஏன்னா எங்களோட நினைப்புல பாதிதான் அந்த ருத்ராவை பழி வாங்குறதுல இருக்கு. மீதி எல்லாம் உன்னை பத்தின கவலை தானே இருக்கு. அப்படி ஒருவேளை அவளை பழி வாங்கணும்னா அவளை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிற உன்னால மட்டும்தான் முடியும். ஆனா நீ என்னடான்னா இப்படி கதவு பூட்டிக்கிட்டு உள்ளேயே இருந்தா எங்களால என்ன பண்ண முடியும்?
அப்போ நான் வெளியில வரணும் இல்ல? நான் வெளியில வந்தா அந்த ருத்ராவை பழி வாங்கலாம் இல்லையா?
ஆமா விக்ரம், உன்னால மட்டும்தான் அது முடியும். நாங்க அந்த விஷயத்துல உன்னை விட வீக்கா தான் இருக்கோம்.
வரேன்பா, வெளியில வரேன், வெளியில வரேன், வெளியில வரேன்.
விக்ரம்.
இப்ப அந்த டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. இனிமே அந்த ருத்ராவை பழி வாங்குறது மட்டும்தான் என் வேலை. அம்மா, ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா?